Viswa Talks channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் நண்பர்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நண்பர்களே, இன்றைய திருக்குறள் என்னவென்றால், உடைமையில் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்க்கண் உண்டு அப்படின்னு வள்ளுவர் சொல்றார் நண்பர்களே. குறள் வந்துட்டு இன்னொரு முறை நண்பர்களே, உடைமையில் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்க்கண் உண்டு அப்படின்னு வள்ளுவர் சொல்றார் நண்பர்களே. இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், உடைமையில் இன்மை, அதாவது நம்மிடம் அனைத்து செல்வங்களும் இருக்கின்றது, இன்மை இல்லாதது என்ன? விருந்தோம்பல் ஓம்பா, அதாவது வீட்டிற்கு வரும் விருந்தினர் விருந்தினர்களுக்கு உபசரிக்கக்கூடிய தன்மையை கடைபிடிக்காதவன், அதுதான் விருந்தோம்பல் ஓம்பா. மடமை அப்படின்னா என்ன? மூடத்தனம், மூடன், மூடத்தனம், அதுதான் மடமை. மடமை மடவார்க்கண் உண்டு, மூடர்களிடம் உண்டு அப்படின்னு வள்ளுவர் என்ன சொல்ல வருகிறார் என்றால் நண்பர்களே, அதாவது உன்னிடம் அனைத்து செல்வங்களும் பெற்று இருந்தாலும் நீ அறிவற்ற முட்டாளாக கருதப்படுவாய். எப்பொழுது என்றால் விருந்தினர்களை உபசரிக்காத போது, விருந்தோம்பலை பின்பற்றாத போது நீ முட்டாளாகவே, அறிவற்ற முட்டாளாக கருதப்படுவாய் அப்படின்னு தான் வள்ளுவர் சொல்றார். இப்போ நம்ம திருவண்ணாமலையில் நிறைய இடத்துல பார்க்குறோம், கிரிவலத்துவம் வந்து அன்னதானம் செய்கிறாங்க. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, முகமே தெரியாத மனிதர்களுக்கு உணவளிப்பது தான் அன்னதானம். இவரு இவருக்கு தான் நம்ம போடணும், அவருக்கு தான் நம்ம போடணும், இவருக்கு நம்ம போடக்கூடாது அப்படி இல்லாம யாருமே தெரியாத ஒருத்தருக்கு நம்ம சாப்பாடு போடலாம், உணவளிக்கலாம், அன்னதானம் பண்ணலாம். அதனால என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய குலம், நம்மளுடைய குலம் கோத்திரம், நம்மளுடைய பின்னால் இருக்கக்கூடிய சந்ததிகள், நாம எல்லோருமே மனமகிழ்ச்சியா இருக்கலாம். அது நம்மளாவது ஏதாவது ஒரு தீங்கு நம்மளையும் அறியாம நம்ம செஞ்சிருந்தா கூட அந்த தீங்குல இருந்து நம்ம விடுவிக்கப்படுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, எல்லாருமே அன்னதானம்லாம் இன்னைக்கு நிறைய இடத்துல பண்றாங்க, நிறைய ட்ரஸ்ட் மூலியமா கூட பண்றாங்க. ஆனா இங்க வள்ளுவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா நண்பர்களே, தன்னுடைய இப்ப நம்ம வீட்டுக்கு வராங்கன்னா ஒண்ணு நம்மளுடைய விருந்தாளியா இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா யாரு நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க. அந்த மாதிரி வரக்கூடியவங்களுக்கு விருந்தே உணவு அளிக்காத ஒருத்தவன் இந்த பூமியில் வாழ்கின்றான்னா அவன் முட்டாள்தனமானவன், அவன்கிட்ட எவ்வளோ செல்வம் இருந்தாலும் அவன் அறிவற்றவன், அறிவில்லாதவன் அவன் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஊர்ல இதை நிறைய இடத்துல பார்க்குறோம். ஐயோ அவன் கஞ்ச பையன்பா, அவன் சும்மா ஒருத்தனை கூட ஒரு டீ கூட வாங்கி தர மாட்டான், நீ வேற, அவன் ஒரு ஆளா, அவன் பணம் வச்சிருந்தா யாருக்குடா, அவன் பணம் அவனுக்கு தான், நான் ஊருக்கு அவன் கொடுக்க போறான், ஊரில் எவனா பத்து நிமிஷம் இல்லைன்னா எவனா ஹெல்ப் பண்றானா, இல்லை யாருன்னா ஒரு வேளை சோறு போடுறானா, கஞ்ச பையன், அவன் பணம் வச்சிருக்கிறானா அவனுக்கு பணம்டா, வேற யாருன்னா அவனா எதனா ஹெல்ப் பண்றானா அப்படின்னு நம்ம காது பட அடுத்தவர்கள் பேசுவதையெல்லாம் நம்ம நிறைய கேட்குறோம். கிராமத்தில், எஸ்பெஷலி கிராமத்தில் இது எல்லாமே நமக்கு நிறைய நம்ம கேள்விப்படுறோம்.
ஸோ அதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் தான் சொல்கிறேன்ல, அள்ளி கொடுக்கவில்லை என்றாலும் கிள்ளி கொடுக்கக்கூடிய குணமாவது அட்லீஸ்ட் இருக்கும் ஒரு மனிதனுக்கு. அப்பொழுதுதான் அவன் மனிதனாக கருதப்படுவான். அதாவது ஒரு வேளை சோறு போடு, இல்லை ஒரு கிளாஸ் தண்ணி கொடு வீட்டுக்கு வரும், அப்போ நம்ம ஒரு மனிதனாக அவருடைய மனதில் என்றென்றும் நிலைத்து நிற்போம். இதை தான் வள்ளுவர் சொல்றாரு, வேள்விக்கு பெரிய யாகம் செஞ்சால் என்ன பயன் கிடைக்குமோ அந்த பயன்லாம் அவனுக்கு கிடைக்கும். எதில்? விருந்தினர்களை உபசரிக்கும் பொழுது. இன்னும் சொல்றாரு, என்ன சொல்றாரு, நீ வந்து அதாவது எல்லா செல்வங்களும் இழ இருந்து இழந்துருவ, இழந்துட்டு வருத்தப்படுவ. நீ வருத்தப்படும் போது ஒருத்தர் கூட உங்ககிட்ட இருக்க மாட்டாரு. எப்ப நீ யாருமே ஒரு விருந்தினர், ஒரு நண்பர்கள், அவங்களை யாருமே வரவேற்று உபசரித்து அந்த தன்மை அந்த குணம் இல்லாத பொழுது நீ அவ்வாறு எண்ணப்படுவாய் இந்த உலகை அப்படின்னு வள்ளுவர் சொல்கின்றார் என்று கூறி நாளை மீண்டும் மற்றொரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.